Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸோட ரேட்டு. இன்றைக்கி வந்து நவம்பர் பதினாலு. இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் வெஜிடபிள்ஸோட ரேட்டெல்லாம் வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க இன்றைக்கின்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தக்காளி, வெங்காயம், அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதோட வந்து பார்த்தீங்கன்னா கேரட், பீட்ரூட்டோட விலைலாம் பார்க்க போகிறோம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி வந்து சிக்ஸ் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வெங்காயம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இஞ்சி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பச்சை மிளகாய் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா டென் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நாட்டு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க கேஜி.